செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே இருவேறு இடங்களில் நிகழ்ந்த வாகன விபத்துகளால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், விவரங்கள்.
வணக்கம். மதுராந்தகம் அருகே இருவேறு இடங்களிலே வந்து அந்த தேசிய நெடுஞ்சாலையில வாகன விபத்து ஏற்பட்டதன் காரணமாக சென்னை திருச்சி அதே போல திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில மதுராந்தகம் பகுதியில சாலை விரிவாக்க பணி பணி வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில திண்டிவனத்திலிருந்து சென்னை நோக்கி வந்த கார் சாலை விரிவாக்க பணி நடைபெற்ற இடத்துல வைக்கப்பட்டிருந்த அந்த தடுப்பு சுவர் மீது கார் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல வந்து காரில் பயணம் செய்த ஒருவர் பலத்த காயமடைந்தார். அவரை அக்கம் பக்கத்தினர் வந்து அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த நிலையில கார் விபத்து காரணமாக மதுராந்தகம் பகுதியில சுமார் ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. அதே போல தகவல் அறிந்து வந்த சம்பவத்திற்கு வந்த போலீசார் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதே போல வந்து மாமந்தூர் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில கனரக வாகனமானது பழுதாகி சாலையில் நின்றதால அப்பகுதியில சுமார் ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. குறிப்பாக அந்த திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில வாகனங்கள் வந்து ஆமை வேகத்தில் ஊர்ந்து செல்வதால் காலை நேரத்தில் வந்து ஊருக்கு செல்வோர் வேலைக்கு செல்வோர் வந்து கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த பகுதியிலே தற்போது ஒரு ஆம்புலன்ஸ் கூட செல்ல முடியாத சூழலானது நிலவி வருகிறது. இந்த பகுதியில வந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கடுமையான போக்குவரத்து ஏற்படுவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி துஷால்.